விளம்பரம் மட்டும் பாருங்க, அதுவும் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வேலைக்கெல்லாம் வர வேண்டாம், நாங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படி சொல்லப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல மக்கள் ஒரே இடத்துல ஒன்று திரண்டதை சமீப நாட்களில் சோசியல் மீடியாவில் நிறைய அது பேசுபொருளாக இருக்கிறத நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த நிறுவனம் சரியா தப்பா, அவங்க பணம் கொடுக்க போறாங்களா கொடுக்க போறது இல்லையா, இது ஸ்கேமா இல்லை ப்ராப்பராகவே நடத்துறாங்களா அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போறதில்லை. அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் போய் பணம் போடுறவங்களுடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும், ஸோ அதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஒரு வாஸ்து நிபுணராக நாம் ஒரு ஆய்வு பண்ணியிருப்போம் அல்லவா, அவங்களுடைய வீட்டு அமைப்புகளில் எங்கெங்க என்னென்ன தவறுகள் இருக்கும், யார் இந்த மாதிரி திருப்பி திருப்பி இந்த ஸ்கீமில் போய் லாக் ஆகுறாங்க, எப்படி இவங்க பணத்தை விடுறாங்க. நான் ஒரு வாஸ்து நிபுணராக இந்த மாதிரி ஸ்கீமில் பணம் விடக்கூடிய நபர்களுடைய வீடுகளை நம்ம தனிப்பட்ட முறையில் ஆய்வுக்கு எடுத்திருக்கோம். அப்படிப்பட்ட நபர்களுடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு அதை பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. கடந்த ஒன் இயருக்கு முன்னாடியே, கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அதிக வட்டிக்கு ஆசைப்படக்கூடிய நபர்களுடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு என்னோட யூடியூப்ல போட்டிருக்கேன். முடிஞ்சால் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், முடிஞ்சால் அந்த வீடியோவும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஈமு கோழியில தொடங்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி விளம்பரம் வரைக்கும் பணத்தை விட்ட நபர்களுடைய வீட்டு அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வடக்கு கிழக்கு வடகிழக்கு இந்த பகுதி முற்றிலும் மூடப்பட்ட வீடாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுடைய பொது சுவராக இருக்கலாம், சூரிய வெளிச்சமே உள்ள வர முடியாத அமைப்பாக இருக்கலாம். வடகிழக்குல பூஜா, மாடிப்படி, டாய்லெட்டு, ஓவர் ஹெட் டேங்கு அல்லது ஸ்டோர் ரூமு, குடோனு, கடையை கட்டி வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கலாம். உங்க வீடு ஒருவேளை வடக்கு பார்த்த வீடாக இருக்குது அப்படின்னா வடக்கு பக்கம் ஒரு பெரிய கார் ஷெட்டு அல்லது பெரிய போர்ட்டிகோ அல்லது கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் உயரமான கட்டிடங்கள். ஒரு உங்க வீடு ஒரு ஃப்ளோர் இருக்குதுன்னா பக்கத்து வீடு நாலு மாடி இருக்கிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறது. அல்லது கிழக்கு பக்கம் வடக்கு பக்கமும் பெரிய மரங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகளில் உள்ளவங்க தான் அதிக வட்டிக்கு பணம் கொடுக்கறது, ஒன்றுக்கு டபுளாக பணம் கிடைக்குன்னு போய் ஏமாறுறது, பணத்தை போட்டுட்டு வாழ்நாள் முழுக்க ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்னு சொல்லி போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்றது, வெளிநாட்டு கரன்சியில போய் இன்வெஸ்ட் பண்றது, ட்ரேடிங்ல போய் தப்பா இன்வெஸ்ட் பண்றது, இப்படி பணத்தை கொடுத்து பணம் போட்டு பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஏமாறக்கூடிய நபர்கள், அதாவது ஸ்கேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல போய் ஏமாறக்கூடிய நபர்களுடைய வீட்டமைப்பு இப்படிதான் இருக்கும். சரிங்க, ஒரு வாட்டி தான் ஏமாறுவாங்களா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. சீசனுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு சின்னதா ஒரு பரிகாரம் பண்றதுல ஆரம்பிச்சு பெரிய அங்கத்துல முதலீடு போடுற வரைக்கும் இவங்க ஏமாறதான் செய்வாங்க. இவங்களுக்காக வேண்டிதான் இந்த மாதிரியான ஸ்கீம்ஸும் மக்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதுல நீங்க வந்து ஏமாறாம இருக்கணும் அப்படின்னா உங்க வீட்டை சரியா வச்சுக்கிடுங்க. சரி, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சில பேர் இந்த ஸ்கீம்ல போய் நாங்க நிறைய பணம் பண்ணிட்டோமே, அப்போ எங்க வீடு தவறா இருக்குமோ அப்படின்லாம் கேட்பீங்க. கண்டிப்பா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்ல போய் ஷார்ட் டைம்ல கொஞ்சம் பணம் பண்ணிட்டு வெளியே வந்தவங்க நான் சொல்லப்பட்ட அமைப்புல கொஞ்சம் சில பாசிட்டிவான அமைப்புகளும் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தவறான அமைப்புலையும் கூட ஒரு சில த சரியான அமைப்புகள் இருக்கும். அவங்க தான் ஷார்ட் டைம்ல போயிட்டு உள்ள போயிட்டு பணம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. சரிங்க, இந்த தவறான கட்டமைப்பு உள்ளவங்க அவங்க மட்டும் பாதிக்கப்படுறது இல்லைங்க. அவங்க சுத்தி இருக்கக்கூடிய இதே மாதிரி கட்டமைப்பு உள்ள ஃப்ரெண்ட்ஸ், அவங்க நண்பர்கள், இவங்களை எல்லாத்தையும் உள்ள இழுத்து விட்டு இந்த ஸ்கீம்ல மாட்டி விட்டுருவாங்க. ஸோ இது இவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதும் கூட இவங்க இந்த ஸ்கீம்ல தப்பா போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட பல வருஷங்கள் ஆயிடுது. நண்பர்களே, இந்த மாதிரி ஸ்கீமு இனி வருங்காலங்களில் நிறைய வரவும் கூடும், வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வராது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டை சரியாக வச்சுக்கிடுங்க. நன்றி.